ரீசெண்டா வந்த ஒரு தரமான TELUGU SERIES தான் இது. சீரிஸோட பேரு dhootha. தமிழ்ல தூதுவன் அப்படின்ற மாதிரியான வார்த்தை தான் அது. விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாத சீரிஸ் தான் இது. சீன் பை சீன் நம்மள சீட் எட்ஜில் வச்சிருப்பாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு ரொம்பவே விறுவிறுப்பா வச்சிருக்கோம். சீரிஸோட ஒன்லைனர் என்னன்னா, பத்திரிகையாளரா இருக்கிற ஹீரோவுக்கு நடக்க போற விஷயங்கள் எல்லாமே ஒரு பேப்பர்ல நியூஸா வரும். நடக்க போறதெல்லாம் எப்படி முன்னாடியே ஒரு பேப்பர்ல வருது, அப்படி நடக்க போறதெல்லாம் முன்னாடியே வர்றதுனால என்னென்ன ஆபத்துக்கள் ஹீரோக்கும் ஹீரோட ஃபேமிலிக்கும் வருது, அதுல இருந்து அவன் தப்பிச்சானா இல்ல எப்படி தப்பிச்சான் அப்படின்றத ரொம்பவே த்ரில்லிங்கா பத பதைக்க வைக்கிற சீன்களோட அருமையா எடுத்திருப்பாங்க. அந்த சீரிஸை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த சீரிஸ் முடிக்கும் போது ஒரு தரமான சீரிஸ் பார்த்த ஒரு ஃபீலிங் வரும், அதுக்கு நான் கேரண்டி. கிட்டத்தட்ட IMDbல 4000 பேர் ஓட்டு போட்டும் 10க்கு 7.8 ரேட்டிங் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தரமான சீரிஸ் தான் இந்த சீரிஸ். மறக்காம பார்த்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சீரிஸ் ஆரம்பிச்சதுமே 9ஆம் தேதி நவம்பர் 2022 காட்டுறாங்க. இங்க ஹீரோவை காட்டுறாங்க. அவனோட பேரு சாகர் வர்மா ஆவுதுரி. இந்த சாகர் வர்மா ஒரு பயங்கரமான ஜேர்னலிஸ்ட். இப்போ ஒரு புது பத்திரிகைக்கு ஒரு சீஃப் எடிட்டரா அங்க ஜாயின் பண்ணியிருக்கான். சோ அந்த புது பத்திரிகையோட லான்ச் ஈவெண்ட் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம ஹீரோ சாகருக்கு அந்த கம்பெனியோட ஓனர் ஒரு பெண்ணை பரிசா கொடுக்கிறாரு. ஏன்னா ஒரு ஜேர்னலிஸ்ட்க்கு பயங்கரமான ஆயுதம் அவங்களோட பெண் தான். அதுக்காகவே யாரெல்லாம் அந்த கம்பெனில புதுசா ஜாயின் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் பெண் கொடுத்து தான் அவங்கள welcome பண்ணுவாங்க. இப்போ சாகர் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு இருக்கான். அப்போ அவனோட ஒய்ஃபை காட்டுறாங்க. அவங்களோட பேரு பிரியா. அவங்களுமே முன்னாடி ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்தவங்க தான். இப்போ அவங்க ஆக்சுவலா மேட்டர்னிட்டி லீவ்ல இருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தையும் இருக்கு. அந்த குழந்தையோட பேரு அஞ்சலி. இப்போ சாகர் போயிருக்க அந்த புது பத்திரிகையில ரொம்பவே முக்கியமான ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி சொல்லி அமிர்தான்னு ஒரு லேடியையும் சந்திரமூர்த்தி அப்படின்ற ஒருத்தரையும் காட்டுறாங்க. இப்போ கட் பண்ணினா சாகர் அந்த கம்பெனியோட ஓனர் கிட்ட பேசிட்டு இருக்கான். ஆக்சுவலா அந்த சீஃப் எடிட்டர் போஸ்ட் வந்து சார்லஸ் அப்படின்ற மாதிரி இன்னொருத்தருக்கு தான் கொடுக்க வேண்டியதா இருந்திருக்கும். ஆனா அவனோட மனநிலை சரியா இல்லாததுனால அந்த போஸ்ட் அவனுக்கு கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி இந்த சாகர் அந்த கம்பெனியோட ஓனர்கிட்ட சொன்னதுனால அந்த போஸ்டிங் இப்போ இந்த சாகருக்கே கிடைச்சிருக்கும். அதனாலேயே அந்த சார்லஸ்க்கு இந்த சாகர் மேல ரொம்பவே கோவம். இந்த சாகருக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லி ஒரு பூங்கொத்தையும் கொடுத்திருக்கான். ஆனா அந்த பூங்கொத்து கருகி போயிருக்கு. அவனுக்கு கொடுத்திருக்க அந்த லெட்டர்லயே அவனை திட்டி தீர்த்திருக்கான். இதை பாக்குற சாகருக்கு இந்த சார்லஸ் இவன் மேல கோவமா இருக்கான் அப்படின்றது நல்லாவே தெரியுது. அந்த சார்லஸ்ன்ற கேரக்டரை பத்தி இனிமேல் தான் காட்டுவாங்க. முன்னாடியே பார்த்த மாதிரி அந்த சந்திரமூர்த்தி அப்படின்ற மாதிரி ஒருத்தங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிருப்பாங்க. அவரு வந்து இந்த சாகருக்கு ஆக்சுவலா ஒரு புக்கை பரிசா கொடுக்குறாரு. ஒரு ஜேர்னலிஸ்ட் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான புக்கு தான் அந்த புக்கு. இந்த சந்திரமூர்த்தி ரொம்பவே நேர்மையான ஆளு. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட இடத்துல வேலை பார்த்திருக்காரு. ஆனா இந்த இடத்துல அவர் வேலை பார்க்கறது ரொம்ப பெருமையா நினைக்கிறாரு. அதுக்கான காரணம் இந்த மொத்த டீமுமே ஒரு யங்ஸ்டர்ஸ்னால நிறைஞ்ச டீம். சாகர், பிரியா, அப்புறம் அவங்க குழந்தை அஞ்சலி எல்லாரும் இப்ப கிளம்புறாங்க வீட்டுக்கு. அவங்களுக்கு ஒரு நாயும் இருக்கு. ஆனா அந்த நாய்க்கு இப்போ வரைக்கும் பேரே வைக்கல, ஏன்னு தான் வச்சிருக்காங்க. அதுக்கான காரணம் இந்த சாகர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாய்க்கு என்ன பேர் வைக்கிறேன் எங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரியல, அதனாலே நாங்க ஏன்னு கூப்பிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றான். ராத்திரி ஆகிருச்சு. இப்ப அப்படியே அவங்க வீட்டுக்கு கார்ல போயிட்டு இருக்காங்க. பயங்கரமா மழையும் பெஞ்சிட்டு இருக்கு. இவங்க இப்போ அப்படி கார்ல போய்கிட்டு இருக்க கார்ல பெட்ரோல் இல்லாம ஒரு இடத்துல நின்றுது. அந்த நிக்கிற இடத்துக்கிட்ட தம் தம் தாபா அப்படின்ற மாதிரி ஒரு கடையும் இருக்குது. ஆக்சுவலா முந்தின நாள் காலையில தான் டேங்க் ஃபுல் பண்ணிருப்பாங்க.
ஆனா இப்ப அதுக்குள்ள பெட்ரோல் காலி ஆகிருச்சு அப்படின்ற மாதிரி இந்த சாகர் யோசிக்கிறான். யோசிச்சுட்டு இந்த அமிர்தான் முன்னாடி பார்த்தோம்ல, அவங்க கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி பேக்கப்க்கு வேற ஒரு காரையும் கேட்கறாங்க. அவங்களும் கார் அனுப்புறதா சொல்றாங்க. சோ கார் வர்றதுக்கு கொஞ்சம் ஆகும்னு தெரிஞ்சதும் அங்க பக்கத்துல இருக்க கடையில போய் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி இந்த சாகர் மட்டும் வெளியே வரான். அந்த டீ கடையில இந்த பூச்சிகள்லாம் வராம இருக்கிறதுக்கு ஒரு நியூஸ் பேப்பர்ல ஆயில் தடவி அதை ஒட்டி வச்சிருப்பாங்க. இந்த பூச்சிகள் பறந்து போய் அதுல ஒட்டிடுச்சுன்னா அதெல்லாம் நகர முடியாது. அப்படி ஒரு பேப்பர் அங்க இருக்கு. அதுல ஒரு பசில் இருக்கு. இந்த சாகர் வர்மாக்கு ஆக்சுவலா அந்த பசில் மேல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட். அதனாலேயே அந்த பேப்பர் எடுத்து அந்த பசில சால்வ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். அந்த கிராஸ்வேர்ட் பசிலுக்கான கேள்வி என்னன்னா, நவம்பர் 9ஆம் தேதி 2022 சரியா 10:45க்கு சாகர் வர்மாவோட கார் தம் தம் தாபா முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஆகியிருக்கும். அந்த ஆக்சிடென்ட்ல அவனோட நாய் செத்து போயிருக்கும். அந்த செத்து போனோட நாயோட பேர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கு. இதை பாக்குற சாகருக்கு பயங்கரமா குழப்புது. ஏன்னா இன்னைக்கு தான் 9ஆம் தேதி, மணி இப்பதான் 10:42 ஆகுது. இன்னும் 3 நிமிஷம் இருக்கு இந்த டைம் ஆகிறதுக்கு. ஆனா அதுக்குள்ள இது எப்படி பேப்பர்ல வந்துச்சு அப்படின்ற மாதிரி எதுவுமே புரியாம இருக்கிறான். இதை இவன் யோசிச்சுட்டு இருக்க அதே நேரத்துல பிரியாவும் இங்க வந்துடுறா. சோ இப்போ காருக்குள்ள அஞ்சலியும் அவளோட நாயும் மட்டும்தான் இருக்கு. சாகர் ஒரு மாதிரி பதறி போய் நிக்க கரெக்டா 10:45 இப்ப ஆகிறது. அந்த பேப்பர்ல போட்டிருந்த மாதிரி ஒரு லாரி பயங்கரமான வேகத்துல வந்து இந்த சாகரோட கார்லயே இடிக்குது. வண்டிக்குள்ளேயோ தன்னோட குழந்தை இருக்க பதறி போற சாகர் அங்கிருந்து ஓடி போறான். ஓடி போய் கார் கிட்ட பார்த்தா அங்க ரத்தமா இருக்கு. ஐயோ அப்படின்ற மாதிரி நினைச்சா அந்த காருக்கு பின்னாடி ஒரு இடத்துல தான் ரோட்ல இந்த அஞ்சலி நின்னுட்டு இருக்கா. அப்போதான் தெரிய வருது முன்னாடியே அந்த நாய் ஆக்சுவலா அந்த அஞ்சலியோட பொம்மையை தட்டி விட்டதுனால அஞ்சலி அந்த பொம்மையை எடுக்கிறதுக்கு வெளியில போயிருக்கா. அந்த நேரத்துல அந்த லாரி இடிச்சிருக்கு. அந்த ஆக்சிடென்ட் பண்ண லாரிக்காரன் லாரியில இருந்து இறங்கி அவனோட பெட்ரோல் டேங்க்ல கையை வச்சு இதையே தேடுறான். தேடிட்டு அங்கிருந்து ஓடிடுறான். ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அதுல யாரு செத்து போனான்னு தெரியல, நின்னா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறான். அதுக்கப்புறம் அங்க ஆம்புலன்ஸ் வந்து அது இதுன்னு எல்லாத்தையும் பாக்குறாங்க. இந்த சாகரோட நாய் ஆக்சுவலா செத்து போயிருச்சு. இப்போ கட் பண்ணினா சாகரோட ஃபார்ம் ஹவுஸ் தான் காட்டுறாங்க. அங்க அப்போ ஆக்சுவலா கரண்ட் இல்ல. அதனால தன்னோட டைப்ரைட்டர்ல இந்த சாகர் அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு டைப் பண்ணிட்டு இருக்கான். அப்போ சாகரோட அப்பா அங்க வந்து அந்த பேப்பரை கிழிச்சு போடுறாரு. நீ ஜேர்னலிசம் படிக்க கூடாது அப்படின்ற மாதிரி திட்டுறாரு. அப்போதான் நமக்கு தெரிய வருது இந்த சாகரோட அப்பாவுக்கு கொஞ்சம் அல்சைமர் நோய் போல, அதனாலே நிறைய விஷயத்த மறந்துட்டாரு. இன்னுமே சாகர் காலேஜுக்கு தான் போக போறான் அப்படின்ற மாதிரி நினைச்சுதான் அந்த பேப்பரை கிழிச்சு போட்டிருக்காரு. ஏன்னா அவருக்கு இவன் ஜேர்னலிசம் படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்காது முன்னாடி. சோ இந்த சாகர் வச்சிருக்குது இந்த ஜேர்னலிசம்கான அப்ளிகேஷன் பேப்பர் நினைச்சுதான் அவர் அப்பா அதை கிழிச்சு போடுறாரு. திரும்பவும் இந்த சாகர் டைப்ரைட்டர்ல டைப் பண்ணி போலீஸ் கிட்ட கொண்டு போய் கொடுக்குறான். அந்த இன்ஸ்பெக்டர் பேரு அஜய் கோஷ். ஆக்சுவலி இவன் கொஞ்சம் கரப்டடான ஆளு மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அந்த ட்ரக் டிரைவரை எப்படியாவது நாங்க கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி இந்த சாகர் கிட்ட அந்த போலீஸ் சொல்லிட்டு போறாரு. சோ இப்போ போலீஸ் அங்கிருந்து போயிட்டாங்க. இந்த சாகர் அவங்க வீட்டு வேலைக்காரங்கிட்ட இந்த மாதிரி அந்த நாயை நம்ம வீட்டுல புதைக்க வேணாம், பக்கத்து காம்பவுண்ட்ல புதைச்சிருங்க, நான் அந்த ஓனர் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். ஏன்னா அந்த அஞ்சலி சின்ன குழந்தை, அவளுக்கு இந்த நாய்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த நாய் இங்க தான் புதைச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சா ரொம்பவே ஃபீல் பண்ணுவாள்ல, அதுக்காக தான். இப்போ கட் பண்ணினா போலீஸ் அந்த ட்ரக் டிரைவரை கண்டுபிடிச்சிடறாங்க. அவனோட பேரு கோட்டி. இப்போ அடுத்த நாள் காலையில சாகர் அவனோட ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கான். அப்போ அவனோட பொண்ணு வேகமா வந்து இந்த மாதிரி நம்மளோட நாய்க்கு முன்னாடி பேர் வைக்காம இருந்தோம்ல, நான் இப்ப பேர் வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. என்னன்னு கேட்டா ஹிப்போபொட்டாமஸ், அதாவது நீர் யானை அப்படின்ற மாதிரி சொல்றா. அதுக்கான காரணம் அந்த நாய்க்கு எப்பவுமே தண்ணியில விளையாடுறது ரொம்பவே பிடிக்கும், அதனாலதான் அந்த பேரை வச்சேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்றா.
இந்த அஞ்சலி இதை சொன்னதுதான் சாகருக்கு முந்தின நாள் அவன் பேப்பர்ல ஒண்ணு பார்த்தான்ல, அது ஞாபகத்துக்கு வருது. உடனே அந்த தம் தம் தாபா கடைக்கே நேரா போயிடுறான். போயிட்டு அவங்களோட டஸ்ட்பின்ல அந்த பேப்பரை தேடி பார்க்கறான். அங்க அந்த பேப்பரும் இருக்குது. ஏன்னா நேத்து அவன் பார்த்த பேப்பர்ல அந்த நாயோட பேர் என்னன்றதான் கேள்வியா இருந்திருக்கும். அப்ப வர அந்த நாய்க்கு எந்த பேரும் வச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு காலையில தான் அந்த பொண்ணு பேரே வச்சிருக்கா. அந்த பேரை இப்போ ஹிப்போபொட்டாமஸ்னு போட்டு பார்த்தா கரெக்டா அந்த வேர்டு அதுல மேட்ச் ஆகுது. இதை பார்த்ததுமே சாகருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா காலையில தான் அஞ்சலி அந்த பேரே வச்சிருக்கா. அப்போ தான் அந்த சாகருக்கு கரெக்டா அந்த சர்வீஸ் சென்டர்ல இருந்து கால் வருது. ஏன்னா முந்தின நாள் இவனோட வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதை சர்வீஸ்க்கு விட்டுருப்பான் போல. அப்போ தான் அந்த வண்டியோட பெட்ரோல் டேங்க்ல யாரோ ஓட்ட போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனாலதான் ஃபுல் டேங்க் பண்ணியிருந்த பெட்ரோல் எல்லாமே காலியாக இருந்திருக்கு. இப்போ அவங்களோட ஆபீஸ்க்கு வர அந்த சாகர் அந்த அமிர்தா கிட்ட பேசுறான். அங்க நடந்தது எல்லாத்தையுமே சொல்றான். இதெல்லாம் ஒருவேளை சார்ல்ஸோட வேலையா இருக்குமோ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா அந்த சார்ல்ஸோட வேலையை தான் அந்த சாகர் காசிப் பேசி இவனுக்கு வாங்கி இருந்திருப்பான். சோ அவன் கடுப்புல தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பானோ அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. கரெக்டா அப்பதான் அந்த போலீஸ்காரன் அஜய் கோஷ் கிட்ட இருந்து கால் வருது. இந்த மாதிரி அவங்க பிடிச்சிட்டு வந்து அந்த கோட்டின்ற ட்ரக் டிரைவருக்கு பெயில் கிடைச்சிட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்பதான் அந்த சாகருக்கு யாரோ அவன் வண்டியில இருக்கக்கூடிய பெட்ரோல் டேங்க்ல ஓட்ட போட்டதா தெரிய வந்திருக்கும். சோ இது எல்லாமே ஒரு வேளை பிளான்டு விஷயமா தான் இருக்கும். அதனால அந்த ட்ரக் டிரைவரை சும்மா விட்டுறாத அப்படின்ற மாதிரி அந்த அஜய் கோஷ் கிட்ட சொல்றான். அது மட்டும் இல்லாம அந்த இன்ஸ்பெக்டருக்கு 1 லட்சம் ரூபாய் காசும் போட்டு விடுறான். எப்படியாவது அந்த டிரைவர் கிட்ட இருந்து உண்மையை வாங்கிறேன்னு சொல்லி. அந்த ட்ரக் டிரைவர் கோட்டியும் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே கிளம்பிட்டான். ஆனா இப்ப சாகர் கிட்ட இருந்து காசை வாங்கினா அந்த அஜய் கோஷ் அந்த கோட்டி பின்னாடியே போய் அவன் கிட்ட ஏதோ சிக்னேச்சர் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி திரும்ப அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கூட்டிட்டு வந்துடுறான். இப்போ இந்த சாகர் டைரக்டா அந்த சார்ல்ஸ்கே கால் பண்ணிடுறான். ஆனா அந்த சார்ல்ஸோ கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறான். சோ அதனால இந்த சார்ல்ஸோட ஒய்ஃப்க்கு இந்த சாகர் கால் பண்றான். சோ அப்பதான் தெரிய வருது இந்த சார்ல்ஸோட பையன் ஒருத்தன் இறந்து போயிட்டான். அதனாலே இப்போ அந்த சார்ல்ஸ்க்கும் அவனோட மனைவிக்கும் பேச்சுவார்த்தை அந்த அளவுக்கு இல்ல. அந்த சார்ல்ஸ் அவனோட ஃபார்ம் ஹவுஸ்ல தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி அவனோட ஒய்ஃப் சொல்ல, சாகரும் அந்த சார்ல்ஸோட ஃபார்ம் ஹவுஸ்க்கே போறான். வீட்டுக்குள்ள இந்த சாகர் போறதுக்கு முன்னாடி வெளியே பார்த்தா யாரோ ஒருத்தன் ஒரு பைக்ல ஒரு மஞ்சள் கலர் கோட் போட்டுட்டு நிக்கிற மாதிரி இருக்கு. சாகர் பார்த்ததும் அந்த வண்டி அங்கிருந்து கிளம்பிடுது. இப்போ அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ள போற சாகர் உள்ள பார்த்தா பேப்பர் துண்டுகளா ஏகப்பட்டது கிடக்குது. இப்ப மேல இருக்கிற ரூமுக்கு இந்த சாகர் போனா அங்க சார்ல்ஸ் கையில ஒரு நாட்டு துப்பாக்கி இருக்கு. ரொம்பவே ஒரு மாதிரி சோகமா இருக்கிற மாதிரி தான் இருக்கான். அந்த ரூம் ஃபுல்லா பேப்பராவும் இருக்கு. சாகர் கிட்ட அவன் என்னெல்லாமோ பேசுறான். ஆனா சாகருக்கு எதுவுமே புரியல. ஆனா கடைசியா அவன் ஒரு வார்த்தை சொல்றான். இந்த மாதிரி உன்னோட கார் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உனக்கு ஏதாவது பேப்பர் வந்துச்சா அப்படின்ற மாதிரி கேட்க, இதை கேட்ட சாகர் ஷாக் ஆகுறான். உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்க, அவ்வளவுதான், இனிமேல் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, உன்னோட குடும்பம் மொத்தமும் கொஞ்சம் கொஞ்சமா சாக போகுது அப்படின்ற மாதிரி அந்த சார்ல்ஸ் சொல்றான். இந்த சார்ல்ஸோட கையிலயும் ஒரு பேப்பர் துண்டு இருக்கு. இதெல்லாம் நிப்பாட்டுறதுக்கு என்ன வழி அப்படின்ற மாதிரி சாகர் கேட்க, இதுக்கெல்லாம் ஒரே வழிதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த நாட்டு துப்பாக்கியை வச்சு இந்த சார்ல்ஸ் அவனோட தலையில அவனே சுட்டு செத்துடுறான். அப்படி சுட்ட ரத்தம் இந்த சாகர் மேலையும் தெரிச்சு இந்த சாகர் ஷாக்ல நிக்கிறான். அதோட எபிசோட் 1 முடியுது. இப்போ செகண்ட் எபிசோட ஸ்டார்ட் பண்ணதுமே இந்த சார்ல்ஸோட பாஸ்ட் தான் காட்டுறாங்க.
இந்த சார்ல்ஸ்க்கு சில மாசமா ஒரே கெட்ட விஷயங்களா தான் நடந்துட்டு இருக்கு அவன் வாழ்க்கையில. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவனோட அப்பா அம்மா இறந்திருக்காங்க. அது தொடர்ந்து அவனோட தம்பியும் இறந்திருக்கான். இதெல்லாம் நடந்ததுல இருந்து இந்த சார்ல்ஸ் தரையில இருந்து பேப்பர்ஸ் எல்லாம் பொறக்க ஆரம்பிச்சிருக்கான். ரொம்பவும் வியர்டா நடந்துட்டு இருந்திருக்கான். ஆக்சுவலா இந்த சார்ல்ஸ்க்கு ஒரு பேப்பர் வரும். அந்த பேப்பர் வந்ததும் அந்த பேப்பர்ல போட்டிருக்க மாதிரி அவனோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தங்களா செத்துட்டே இருந்திருக்காங்க. அதனாலேயே அவன் ரோட்ல கிடக்கிற ஒவ்வொரு பேப்பரை எடுத்து எடுத்து பார்ப்பான். ஒருவேளை அந்த பேப்பர்ல அவன் ஃபேமிலி ரிலேட்டடான விஷயம் ஏதாவது இருக்கான்னு பாக்குறதுக்கு. சோ அவங்க அப்பார்ட்மெண்டோட பிளே கிரவுண்ட்ல சார்ல்ஸும் அவனோட ஒய்ஃபும் உட்காந்துருக்காங்க. அவங்களோட பையன் விளையாடிட்டு இருக்கான். இப்போ அந்த சார்ல்ஸ் வழக்கம் போல பேப்பர்லாம் பொறுக்கிட்டு இருக்க அங்க இருக்கிற ஒரு பேப்பர்ல இந்த மாதிரி அவனோட பையன் ஒரு ஆக்சிடென்ட்ல சாக போறான் அப்படின்ற மாதிரி தெரிய வர, தன்னோட பையன் இவ்வளவு நேரம் இங்க தான் விளையாடிட்டு இருந்தான், இப்போ அந்த பையனை காணும். அந்த பையனை தேடி சார்ல்ஸ் அங்கேயும் இங்கேயும் ஓடுறான். அந்த சின்ன பையனும் ஒளிஞ்சு விளையாடிட்டு இருக்கான். அப்போ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே இருந்து ஒளிஞ்சுக்கிறதுக்காக அங்க ஒரு காருக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிறான். ஆனா அந்த கார்ல வீல்ல ஏதோ ப்ராப்ளம்ன்றதுனால அதோட ஒரு வீலை மட்டும் கலட்டி அதை ஒரு ஸ்டாண்ட்ல நிக்க வச்சிருக்காங்க. இந்த பையன் கரெக்டா அந்த காருக்கு கீழே தான் போய் ஒளிஞ்சிருக்கான். இந்த சார்ல்ஸ் அவனோட பையனை பார்க்கிங்ல மொத்தமா தேடிட்டு இருக்க திடீர்னு ஒரு பயங்கரமான சத்தம். என்னன்னு பார்த்தா அந்த வீல் இல்லாம சப்போர்ட்ல நின்ன கார் அந்த பையன் மேல விழுந்து அந்த பையன் நசுங்கி இறந்து போயிட்டான். இப்ப பிரச்சனை காட்டுறாங்க. அவனோட கண்ணு முன்னாடியே அந்த சார்ல்ஸ் செத்து போனதுனால ஒரு மாதிரி பதறி போய் வீட்டுக்கு வரான் அந்த சாகர். இப்ப ராத்திரி வேற. இப்ப சாகரோட ஒய்ஃபும் அவனோட குழந்தையும் தூங்கிட்டு இருக்க இவனே வாஷிங் மிஷின்ல போய் அவனோட ட்ரெஸ் எல்லாம் துவைக்க போட்டுறான். ஏன்னா அந்த ட்ரெஸ் எல்லாமே ரத்த கரையா இருக்கு. முன்னாடி அந்த சார்ல்ஸ் சாகிறதுக்கு முன்னாடி அவன் கையில ஒரு பேப்பர் வச்சிருந்தான்ல, அந்த பேப்பரை இவன் எடுத்துட்டு வந்திருப்பான். இப்போ அந்த பேப்பரை ஓபன் பண்ணி பார்த்தா அந்த சார்ல்ஸ் துப்பாக்கியை வச்சு சுட்டு சாகும்போது எப்படி இவன் பின்னாடி நின்னானோ அதே மாதிரி ஒரு டிராயிங் அந்த பேப்பர்ல இருக்கு. இதை பார்த்த சாகருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. இது எந்த அளவுக்கு அக்யூரேட்டா இருக்கு அப்படின்னா, இந்த சாகர் ஆக்சுவலா அன்னைக்கு காலையில போட்டுட்டு போகும்போது ரெண்டு வேற வேற சாக்ஸ் போட்டுட்டு போயிருந்திருப்பான். அந்த டீடைல் முத கொண்டு அந்த பேப்பர்ல வரைஞ்சிருக்க டிராயிங்ல கரெக்டா இருக்கு. இது என்ன மாதிரியான விஷயம்னே தெரியாத சாகர் குழம்பி போய் முழிக்கிறான். இந்த சார்ல்ஸ் செத்து போன நியூஸ் போலீஸ்க்கெல்லாம் தெரிய வர ஒரு ஹையர் அபிஷியல் போலீஸ் ஆபீசர் இருக்காங்க. அவங்களோட பேரு கிராந்தி. அவங்க தான் அந்த கேஸை எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரங்கா அப்படின்ற மாதிரி ஒரு போலீஸ் இருக்காரு. இந்த சார்ல்ஸ் செத்து போன இடத்துல போய் அந்த கிராந்தி பார்க்க அங்க சுத்தி சதறி இருக்கிற ரத்தத்தை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டோர் கிட்ட யாரோ நின்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. எப்படி நீங்க இதை சொல்றீங்க அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ் கேட்க, இவங்க யூஸ் பண்ணதும் நாட்டு துப்பாக்கி, அது பயங்கரமான பவர் இருக்கும், அது சுட்டதுனால ரத்தம் பயங்கரமா தெரிச்சிருக்கு, சுத்தி எல்லா இடத்துலயும் ரத்தக்கரை இருக்கு. ஆனா அந்த கதவு கிட்ட மட்டும் யாரோ நின்ன மாதிரி பின்னாடி ரத்த துளிகள் எதுவுமே இல்ல அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ் சொல்றாங்க. இப்போ அந்த சார்ல்ஸோட போன்ல செக் பண்ணி பார்க்கும்போது முன்னாடியே சாகர் திரும்ப திரும்ப கால் பண்ணியிருந்திருப்பான்ல, அதனால அந்த சாகரோட மிஸ் கால்ஸ் தான் அதுல இருக்கு. அன்னைக்கு காலையில சாகர் ஆபீஸ்க்கு போயிருந்திருப்பான். அமிர்தா கிட்ட எல்லாத்தையுமே சொல்றான். இந்த மாதிரி சார்ல்ஸோட சாவையும் அங்க நான் தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கான். ஸோ இப்போ அந்த சார்ல்ஸ் செத்து போயிட்டான் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நியூஸ்ல வந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் சாகரோட ஆபீஸ்க்கு ஒரு 3 ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க. இந்த மாதிரி நேஷனல் பிரஸ் டே அப்படின்ற மாதிரி நவம்பர் 16 இருக்கு போல, அதுக்காக ஏதோ ஒரு ப்ரோக்ராம் அவங்க காலேஜ்ல வைக்கிறாங்க. அதுக்கு இந்த சாகரை சீஃப் கெஸ்டா இன்வைட் பண்ண வந்திருக்காங்க. சாகரும் சரி இந்த மாதிரி நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அந்த 3 பேர்ல ஒருத்தர் இருக்கான், அவனோட பேரு சத்யா.
அவன் இந்த மாதிரி சாகர் கிட்ட நான் உங்களோட பெரிய ஃபேன், நீங்க தான் என்னோட பெரிய இன்ஸ்பிரேஷன், உங்களோட கம்பெனில வேலை பார்க்கறது எனக்கு ரொம்பவே ஆசை அப்படின்ற மாதிரி சொல்லி அவனோட ரெஸ்யூம் எல்லாம் கொடுத்துட்டு போறான். இப்போ இந்த சார்ல்ஸும் செத்து போயிட்டான்ல, அவனை அடக்கம் பண்றதுக்கு சாகர் போயிருக்கான். முன்னாடியே சார்ல்ஸ் வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு எல்லோ கலர் கோட்டு போட்டு ஒரு பைக்ல யாரோ நின்று இருப்பாங்கல்ல, அதே உருவம் இங்கேயும் நின்று இந்த சாகரை பார்த்துட்டு இருக்கு. உடனே சாகரும் அங்கிருந்து வேகமா போய் பார்க்கறான். ஆனா அதுக்குள்ள அந்த கோட் போட்ட உருவம் அங்கிருந்து போயிருச்சு. இந்த சார்ல்ஸோட இறுதி அஞ்சலி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாகர் அவனோட பிளாட்டுக்கு வரான். அங்க பார்த்தா அந்த கிராந்தி ஆபீசர் இருக்காங்க. அவங்க டைரக்டா பாயிண்ட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த மாதிரி சார்ல்ஸோட கேஸை நான் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கேன். அவர் செத்து போன அன்னைக்கு கரெக்டா உங்க மொபைல்ல இருந்து 4 மிஸ் கால் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா நான் தான் கால் பண்ணேன், அவரோட மென்டல் கண்டிஷன் கொஞ்ச நாளா சரியில்லை, அதனால தான் அவரை என்கொயர் பண்றதுக்கு நான் கால் பண்ணேன் அப்படின்ற மாதிரி இந்த சாகர் சொல்றான். இந்த சாகர் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி வர அவனோட ஒய்ஃப் பிரியா கிட்ட தான் இந்த கிராந்தி பேசிட்டு இருந்திருப்பாங்க. நேத்து நீங்க வீட்டுக்கு வந்ததும் உங்களோட துணிகளை நீங்களே வாஷ் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறா. இதை கேட்கிற சாகரோ கொஞ்சம் யோசிக்கிறான். புதுசா சில பிரிண்டிங் மிஷின்ஸ்லாம் எங்களோட ஆபீஸ்ல வந்துச்சு, அதோட ஆயில் கரெல்லாம் கொஞ்சம் ட்ரெஸ்ல ஆயிருச்சு, அந்த எண்ணெய் கரைகள்லாம் இமீடியட்டா வாஷ் பண்ணாட்டி போகாதுல்ல, அதனால தான் நானே அதை வாஷ் பண்ணேன், அதுவும் இல்லாம அவ பிரெக்னெண்டா இருக்கா, சோ அவளுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த சாகர் சொல்லிட்டு இருக்கான். இருந்தாலும் இந்த சாகர் மேல கிராந்திக்கு கொஞ்சம் டவுட் வருது. சோ நேத்து நீங்க உங்க ஆபீஸ்ல தான் இருந்தீங்கன்றதுக்கு ப்ரூஃப் ஏதாவது இருக்கா, நான் உங்களுக்கு கால் பண்ணி கேட்டா அவங்க இதே தான் சொல்லுவாங்களான்னு கேட்டா ஆமா அப்படின்ற மாதிரி இந்த சாகர் கேஷுவலா சொல்ல பாக்குறான். சரி அப்படின்ற மாதிரி இந்த கிராந்தி சொல்லிட்டு போறாங்க. போகும்போதே அவங்களோட அசிஸ்டன்ட் ரங்கான்னு ஒருத்தனை பார்த்தோம்ல, அவனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி சாகரோட நம்பர்ல இருந்து ஏதாவது ஒரு ஆபீஸ் நம்பருக்கு கால் போகுதா அப்படின்ற மாதிரி அவ கேக்குறா. எதிர்பார்த்த மாதிரி அந்த அமிர்தாக்கு இந்த சாகர் காலும் பண்றான். சோ இதை வச்சு பார்க்கும்போது இந்த கிராந்திக்கு இந்த சாகர் எதையும் மறைக்கிறான் அப்படின்றது நல்லாவே தெரியுது. இப்ப கட் பண்ணினா முன்னாடி இந்த ட்ரக் டிரைவர் கோட்டி அந்த அஜய் கோஷ் பிடிச்சிட்டு வந்திருப்பான். அவங்க கிட்ட இருந்து எப்படியா உண்மையை வாங்கிற அப்படின்ற மாதிரி இந்த சாகர் காசு கொடுத்துருப்பான் வேற. அதனாலேயே போட்டு அந்த கோட்டியை பொளந்து எடுக்கிறான் அந்த அஜய் கோஷ். ஒரு கட்டத்துல அந்த டிரைவர் கோட்டியோட ஒரு தங்க பல்ல பாக்குறான். ஒரு ட்ரக் டிரைவருக்கு தங்க பல்லு கெட்டுற அளவுக்கு ஏது காசு அப்படின்ற மாதிரி சொல்லி அவனோட பல்ல புடுங்கி அவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். ஒரு கட்டத்துல அந்த ட்ரக் டிரைவர் செத்தே போயிடுறான். என்ன பண்ணனு தெரியாது அந்த அஜய் கோஷும் அந்த சாகருக்கே கால் பண்ணி இந்த மாதிரி நீங்க சொன்னதுனால இவனை போட்டு நான் அடி அடின்னு அடிச்சு விசாரிச்சேன், ஆனா அவன் செத்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஏற்கனவே ஒரு கொலையை கண்ணால பார்த்த பதட்டத்துல இருக்க சாகர், நான் உங்ககிட்ட அவனை விசாரிக்க மட்டும் தான் சொன்னேன், அவனை நீ கொன்னது ஓன் தப்பு, அதனால நீ ஏன் அவனை எங்கேயாவது புதைச்சிரு, என்ன இதுல இழுக்காத அப்படின்ற மாதிரி இந்த சாகர் ரொம்பவே கோவமா பேசிட்டு வச்சிடுறான். இந்த சாகர் ரொம்பவே அரகண்டா பேசினதுனால அந்த அஜய் கோஷ் கோவப்படுறான். கோவப்பட்டு இந்த சாகரோட ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்க ஜெனரேட்டர் ரூம்ல இந்த கோட்டியோட பாடியை கொண்டு போய் போட்டுடுறான். போட்டுட்டு சும்மா இல்லாம சாகருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் டெட் பாடியை உன்னோட ஃபார்ம் ஹவுஸ்ல போட்டேன், இனிமேல் அதை புதைக்கிறது உன்னோட வேலை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். என்ன பண்ணேன்னு தெரியாத சாகர் இப்ப மிட் night வேற ஆயிருச்சு. இருந்தாலும் உன்னோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு போய் அங்க இருக்க ஜெனரேட்டர் ரூம்ல இருக்க அந்த கோட்டியை பார்க்க போறான். அப்பதான் தெரிய வருது அந்த கோட்டி அப்ப முழுசா சாகல, ரொம்பவே முடியாம தள்ளாடி தள்ளாடி நடந்து வந்துட்டு இருக்கான். இருட்டுல அவனை பார்த்த அந்த சாகர் பயத்துல அவனை பிடிச்சி தள்ளி விட அங்க ஒரு கூர்மையான ஒரு பொருள்ல போய் இந்த கோட்டி குத்தி செத்து போயிடுறான். இந்த கோட்டியோட உடம்பு ஒரு கூர்மையான இடத்துல போய் குத்துச்சுல, அந்த இடத்துல இருந்து இப்போ ஒரு பேப்பர் எடுக்கிறான் அந்த சாகர். அதோட இந்த எபிசோட் 2 முடியுது. இப்போ மூணாவது எபிசோட காட்டுறாங்க. அந்த கோட்டியோட வயிற்றுக்குள்ள இருந்து ஒரு பேப்பர் வந்துச்சுல, அந்த பேப்பர்ல என்ன எழுதி இருக்குன்னு இப்பதான் காட்டுறாங்க.
அதுல இந்த மாதிரி போலீஸ் சாகர் வர்மாவோட ஃபார்ம் ஹவுஸ்ல இருந்து டிரைவர் கோட்டியோட பாடியை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. இதை பார்த்த சாகருக்கு பயங்கரமான ஷாக். இருந்தாலும் இதை சரி பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சு இந்த கோட்டியோட பாடியை சாகர் வர்மாவே புதைச்சிடுறான். இப்போ அடுத்த நாள் காலையில போலீஸ்காரங்க கிராந்தியும் ரங்காவையும் காட்டுறாங்க. முன்னாடி இந்த சார்ல்ஸ் நாட்டு துப்பாக்கியில சுட்டு செத்ததா போட்டிருந்தாங்கல்ல, சோ அந்த நாட்டு துப்பாக்கி அவருக்கு எப்படி கிடைச்சது, அதை யாரு சப்ளை பண்றா அப்படின்ற மாதிரி அவங்க தேடிட்டு இருக்காங்க. பொதுவா இந்த மாதிரி இந்த நாட்டு துப்பாக்கி எல்லாம் பீகார்ல தான் தயாரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அந்த துப்பாக்கி எல்லாம் அங்கிருந்து இங்க வர லாரி அப்புறம் அந்த ட்ரக் டிரைவர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க மூலமா தான் வருது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிய வருது. அதனாலேயே அந்த மாதிரி அங்கிருந்து எந்தெந்த லாரி எல்லாம் இங்க வருது அப்படின்ற எல்லா லிஸ்டையும் எடுத்துட்டு ஒவ்வொரு லாரி டிரைவர் வீட்டையா போய் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது தான் அந்த கோட்டின்னு முன்னாடி பார்த்தோம்ல, அவனோட வீட்டுக்கும் போறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த கோட்டியோட ஒய்ஃப் தான் இருக்கா. அவ இந்த மாதிரி என்னோட புருஷனை போலீஸ் பிடிச்சிட்டு போனாங்க, ஆனா பெயில் கிடைச்சிருச்சுன்னு எனக்கு கால் பண்ணாரு, ஆனா இப்போ வரைக்கும் அவர் எனக்கு திரும்ப கால் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றா. ஆனா என்ன பண்றது, அந்த கோட்டி தான் ஆல்ரெடி செத்து போயிட்டான்ல, அது அவனோட ஒய்ஃப்க்கு தெரியாது பாவம். அப்போ தான் கிராந்தி அந்த டிரைவர் கோட்டியோட வீட்டை பார்த்தா அங்க ஐபேட், வாஷிங் மிஷின், பெரிய டிவி அப்படின்ற மாதிரி ரொம்பவே அதிக காசு உள்ள பொருட்களா இருக்கு. இதெல்லாம் பார்த்தா கிராந்திக்கு கண்டிப்பா டவுட் வருது. ஒரு ட்ரக் டிரைவர் கிட்ட இவ்வளவு காசு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவன் ஏதாவது இல்லீகல் பிசினஸ் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இந்த கோட்டி இப்போ எங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும்ல, அதனால போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க போய் இந்த அஜய் கோஷ் கிட்ட கேக்குறாங்க, லாஸ்டா அவன் உன் கஸ்டடியில தான் இருந்தான், இப்ப அவனை காணும், உனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் சொல்லு அப்படின்னு கேட்டா அவன் பெயில காமிச்சதுமே அவனை நான் அனுப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த அஜய் கோஷ் சொல்றான். அதோட நிறுத்தாத அந்த கிராந்தி அஜய் கோஷ் கிட்ட சாகர் வர்மா கிட்ட இருந்து உனக்கு எதுக்கு 1 லட்சம் ரூபாய் டிரான்ஸ்பர் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறா. முன்னாடி அந்த டிரைவர் விசாரிக்கிறதுக்கு சாகர் காசு கொடுத்திருப்பான்ல, அதை பத்தி தான் இவ கேக்குறா. இதை கேட்ட அஜய் கோஷும் இந்த மாதிரி அவனோட கேஸை நான் டீல் பண்றப்ப அவர்கிட்ட நான் கொஞ்சம் காசு கேட்டிருந்தேன், என்னோட வீட்டுல கொஞ்சம் பட்ஜெட் டைட் அப்படின்ற மாதிரி சொல்றான். இதெல்லாம் டவுட்டா இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி கிராந்தி ஒத்துக்கிறாங்க. முன்னாடியே சாகர் வர்மா காரை கோட்டி இடிச்சுட்டு போயிருந்திருப்பான். அப்பவே அவனோட லாரியை போலீஸ் கஸ்டடியில் எடுத்திருப்பாங்க. அதை இப்போ செக் பண்றதுக்கு இந்த 3 பேரும் போறாங்க. கிராந்தி சுத்தி முத்தி இந்த லாரி எல்லாம் நோட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போதான் இந்த மாதிரி அந்த டீசல் டேங்க்ல எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இருக்கு. சோ அதை வச்சு அவங்க அந்த டீசல் டேங்கை செக் பண்றாங்க. பார்த்தா அந்த டீசல் டேங்க்ல எக்ஸ்ட்ரா ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கு. அதுல உள்ள ஒரு லாக்கர் இருக்கு. அது உள்ள கையை விட்டு பார்த்தா அங்க நாட்டு துப்பாக்கிகள்லாம் இருக்கு. சோ எதிர்பார்த்த மாதிரி அந்த துப்பாக்கி கடத்துற வேலையெல்லாம் பார்த்திருக்கான் போல. சோ இப்போ அந்த துப்பாக்கியை அவங்களோட கஸ்டடியில எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அஜய் கோஷ் ஏதோ போய் சொல்றான் அப்படின்ற மாதிரி கூட இருக்கிற ரங்கா கிட்ட அவ சொல்லிட்டு இருக்கா. இந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல ஒரு டிராபிக் சிக்னல் இருக்கும். அங்க இருக்கிற சிசிடிவி கேமராவோட ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த கிராந்தியும் ரங்காவும் பிளான் பண்றாங்க. இப்போ நம்ம சாகரோட வீட்டை தான் காட்டுறாங்க. சாகரோட பொண்ணு அஞ்சலின்னு பார்த்தோம்ல, அவளும் அந்த வீட்டோட வேலைக்காரங்க ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒரு youtube சேனல் பார்த்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு லேடி ஒருத்தி தனியா இருக்கிற இடத்துக்கெல்லாம் போய் அங்க பேய்கள் இருக்கிறதா ஆராய்ச்சி பண்ணுவா. கோஸ்ட் ஹண்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுவா. அதை அந்த வேலைக்காரங்களும் அஞ்சலியும் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க வர பிரியாவும் அந்த வேலைக்காரங்களை திட்டுறா, இந்த மாதிரி நீ இதெல்லாம் பழக்கி விடாத என்னோட குழந்தைக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி. அப்போ தான் அந்த பிரியாக்கு ஒரு கால் வருது. அவளோட ஃப்ரெண்ட் அஸ்வின் ஒருத்தன், ஆக்சுவலா அந்த அஸ்வின் ஒரு ஹாஸ்பிட்டல் ஓனர் போல, இன்சூரன்ஸ் காசுக்காக அவனே அவனோட ஹாஸ்பிட்டலுக்கு தீய வச்சிருப்பான். பட் அதுல சோகம் என்னன்னா நிறைய சின்ன குழந்தைங்க அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டு அதனாலே அந்த அஸ்வினி இப்ப மாட்டிக்கிட்டான். இந்த பிரியாவை முன்னாடியே ஜேர்னலிஸ்ட்னு பார்த்தோம்ல, அவகிட்ட ஏதாவது பண்ண சொல்லி கேட்கறான் அவன். சரி நான் இதை பாத்துக்கிறேன், ஆனா இதுக்கு நீ நிறைய காசு செலவு பண்ண வேண்டியது இருக்கும், ஏன்னா நிறைய பேரோட வாயை அடைக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. அதை வச்சு பார்க்கும்போது இந்த பிரியாவும் கொஞ்சம் கரப்டட் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. பிரியா மட்டும் தான் கரப்டடா அப்படின்னு யோசிக்கிற நமக்கு இல்ல சாகரும் அதே மாதிரி தான் அப்படின்ற மாதிரி இந்த சீன்ல தெரிய வருது. ஏன்னா அவங்க பத்திரிகையோட ஒரு ஃபங்க்ஷன்ல இந்த மினிஸ்டர் ஒருத்தரை கூப்பிடுறாங்க. அவர்கிட்ட இந்த சாகர் இந்த மாதிரி வழக்கம் போலதான் நம்ம பார்ட்டி ஜெயிக்கிறதுக்கு என்னால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் என்னோட சைட்ல இருந்து நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அது மட்டும் இல்லாம ஆப்போசிட் பார்ட்டியை எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நானே கம்மி பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். சோ விஷயம் இதுதான், அந்த மினிஸ்டர் பண்ற தப்புகள் எல்லாத்தையும் மறைச்சு எதிர்கட்சி பண்ற மிஸ்டேக்ஸை ஹைலைட் பண்ணி காமிக்கிறது தான் இந்த பத்திரிகையோட வேலை. அதுக்காக இந்த சாகர் வருமா நிறைய காசு வாங்குவான். சோ இங்கேயும் அதே விஷயம் தான், வெளியே வர வேண்டிய நிறைய உண்மைகளை மறைச்சு அதை வச்சு காசு சம்பாதிக்கிறான். இதெல்லாம் பாக்குற சந்திரமூர்த்தி முன்னாடியே ரொம்பவே நியாயமான ஆள்னு காமிச்சிருப்பாங்கல்ல, அவருக்கு இந்த சாகர் மினிஸ்டர் கூட ரொம்பவே க்ளோஸா இருக்கிறது பிடிக்கல. இப்போ அந்த ஆபீஸ் ஃபங்க்ஷன்ல பூஜை எல்லாம் நடக்க போகுது. அங்க நிறைய பேப்பர்லாம் இருக்கு. இப்ப பயங்கரமா காத்தடிக்க எல்லா பேப்பரும் பறக்குது. இதை பார்த்த சாகர் வழக்கம் போல அந்த பேப்பர் எடுக்கணும்ல, ஏன்னா அதுல ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் இவனுக்கு வரும். அதனால பைத்தியக்கார மாதிரி எல்லா பேப்பரையும் போய் பொறுக்கிட்டு இருக்கான். சுத்தி இருக்க எல்லாத்தையும் பொறுக்க சொல்றான். பொறுக்கி ஒரு பேக்ல வைக்கவும் சொல்றான். சுத்தி இருந்து பாக்குறவங்களுக்கு யாரா இவன் பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனா ஏதோ ஃபங்க்ஷன் பார்த்தோம்னா அங்க வேலை பாக்குற ஸ்டாஃப்ஸோட பசங்க எல்லாம் வந்திருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் ஒரு ஆபீஸ் ரூம்ல உட்கார வச்சிருந்திருப்பாங்க. அதே நேரத்துல இந்த சந்திரமூர்த்தி சாகரை பாக்குறதுக்கு வராரு. ஏன்னா அவங்களோட நியூஸ் பேப்பர்ல ஒரு ஸ்பெசிபிக்கான இடத்தெல்லாம் பிளாங்கா பண்ணி வச்சிருக்காங்க. அது எதுக்கு அப்படின்ற மாதிரி இந்த சந்திரமூர்த்தி சாகர் கிட்ட போய் கேட்கிறாரு. அப்போ தான் சாகர் இந்த மாதிரி இன்னைக்கு மினிஸ்டர் வந்தார்ல, அவரை பத்தின நியூஸ் எழுதுறதுக்கு தான் அந்த இடம்லாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை கேட்கிற சந்திரமூர்த்திக்கு சுத்தமா பிடிக்கல. அது எப்படி ஒரு நியூஸ் பேப்பர்ல இந்த போர்ஷன்ல இவன் தான் வரணும் அப்படின்றத நீங்க எப்படி டிசைட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்க, இங்க வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸ்க்கு நம்ம காசு கொடுக்கணும், அப்போ நமக்கு காசு தேவைப்படும், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணா மட்டும்தான் நமக்கு காசு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சாகர் சொல்றான். இதெல்லாம் கேட்கிற அந்த நேர்மையான சந்திரமூர்த்திக்கு சுத்தமா பிடிக்கல. நீங்க பண்றது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. தப்புனா தயவு செஞ்சு வேலையை விட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சாகர் வருமா டென்ஷன்ல சொல்ல இவரும் அங்கிருந்து வேலையை விட்டுட்டு போயிடுறாரு. இப்ப கடுப்பா இருக்கிற சாகர் வெளியே வந்து நிக்க முன்னாடி இந்த ஸ்டாஃப்ஸோட பசங்க எல்லாம் இங்க வந்ததா பார்த்தோம்ல, அவங்க பேப்பர்ல ராக்கெட்லாம் செஞ்சு விளையாடிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ராக்கெட் பறந்து வந்து இந்த சாகர் கிட்ட வந்து விழுது. அந்த பேப்பர் பிளேனை பாக்குற சாகர் அதை ஓபன் பண்ணினா அதுல அவனோட ராசி பலன் இருக்கு. உங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரி இருக்கு. இதை பார்த்ததும் சாகர் பயப்படுறான். ஏன்னா அவனோட ஒய்ஃப் பிரியாவோ பிரெக்னென்டா இருக்கா. அந்த நேரம் சரியா அவனுக்கு ஒரு காலும் வருது. வேற யாருமே இல்ல, வீட்டுல இருந்து தான் இந்த மாதிரி பிரியா கீழே விழுந்துட்டா, அதுல பயங்கரமா அடிபட்டுருச்சு அப்படின்ற மாதிரி அவனுக்கு கால் வருது. பறந்து விழுந்து இந்த சாகர் ஹாஸ்பிட்டலுக்கு போறான். அங்க போய் பிரியா எங்க இருக்குன்னு கேட்டா ரூம் நம்பர் 315 அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அங்க போற வழியில இந்த சாகர் ஒரு ரூம்ல அமிர்தாவை பாக்குறான். அவளுக்கும் ஏதோ பயங்கரமா அடிபட்ட மாதிரி தெரியுது. இருந்தாலும் அவன் பிரியாவை பார்த்த டாக்டர் தான் போய் கேட்கறான். அவங்க இந்த மாதிரி பிரியாக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல, உள்ள இருக்கிற குழந்தைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்ல, நாங்க காப்பாத்திட்டோம் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்றாங்க. இதை கேட்கிற சாகர் சந்தோஷப்படுறான். ஏன்னா அந்த நியூஸ் பேப்பர்ல வந்த மாதிரியான ஆபத்து எதுவும் இல்ல, சோ மொத வாட்டி அந்த நியூஸ் பேப்பர்ல வந்த நியூஸ் பொய்யாயிருச்சு அப்படின்ற மாதிரி சந்தோஷப்படுறான். சரி அமிர்தா அங்க அட்மிட் ஆயிருந்தாலும் அவளை போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அங்க போய் பாக்குறான். சாகரை பார்த்தா அமிர்தா கதறி கதறி அழுறா. இவன் கிட்ட வந்ததும் இவனை கெட்டி பிடிச்சி நம்மளோட குழந்தையனால காப்பாத்த முடியலன்னு அவ அழுறா. என்னடா ட்விஸ்ட் இது அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிக்கிறோம். அதோட எபிசோட் 3ஐயும் முடிக்கிறாங்க. இப்ப ஃபோர்த் எபிசோட ஆரம்பிச்சா கொஞ்சம் பிளாஷ்பேக் தான் காட்டுறாங்க. ஆக்சுவலா இப்போ சாகரும் அமிர்தாவும் ஏதோ ஒரு வேலையா டெல்லிக்கு போயிருக்காங்க. இந்த மாதிரி சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியோட தப்புக்கள் பண்ண ப்ரூஃப் எல்லாம் இவங்க கிட்ட கிடைச்சிருந்திருக்கும். அதை ஆக்சுவலா அந்த சாகர் வர்மா நினைச்சா அவனோட நியூஸ்ல போட்டிருந்திருக்கலாம். ஆனா அவன் அதை சூஸ் பண்ணல. அதுக்கு பதிலா அந்த அரசியல்வாதியை நேரவே போய் பார்க்க போறான். அதுக்கான காரணம் என்னன்னா, உங்களோட ப்ரூஃப் எல்லாம் என்கிட்ட இருக்கு, இது வெளியே வரக்கூடாது அப்படின்னா உங்களோட கட்சியோட நியூஸ் எல்லாமே எங்களோட பேப்பர்ல தான் வரணும், அதுக்கு நீங்க காசு தரணும் அப்படின்ற மாதிரி கேட்கறான். கிட்டத்தட்ட இது ஒரு பிசினஸ் ப்ரொபோசல் மாதிரி அவன் பண்றான். எபிசோடுக்கு எபிசோடு இந்த சாகர் வர்மாவோட கிரைம் ரேட் கூட்டிகிட்டே போறது நமக்கே ஃபீல் ஆகுது. ஆக்சுவலா அங்க வெதர் கொஞ்சம் சரியில்லாதனால இவங்களோட பிளைட் கேன்சல் ஆகுது. சோ அன்னைக்கு அவங்க ஹோட்டல்ல இருக்காங்க. அப்போ தான் அந்த அமிர்தா அவளோட லைஃபை பத்தி சொல்லிட்டு இருக்கா. இந்த மாதிரி அவளோட புருஷன் நேவில ஒர்க் பண்றான். வருஷத்துக்கு 2 மாசம் தான் வருவான். ஆனா அப்படி வர்ற 2 மாசமும் இவகிட்ட நல்லபடியா இருக்காம இவளை போட்டு அடி அடின்னு அடிச்சு சித்திரவதை பண்ணுவானாமா. ஆக்சுவலா அவளுக்கு அந்த மேரேஜ் லைஃப்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல போல இருக்கு. ஏன்னா ரொம்பவே டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சோ அன்னைக்கு ராத்திரி அப்படி இப்படி இவங்க 2 பேரும் ஒன்னா இருக்க, சோ அதுல இருந்து இவங்க 2 பேரும் கொஞ்சம் அப்படி இப்படி அப்பப்ப இருந்திருப்பாங்க போல. சோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்போ இவ ஏன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கான்னு பார்த்தா, ஆக்சுவலா அன்னைக்கு அமிர்தா அவளோட வீட்டுல இருக்க அவ பிரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து இருந்திருப்பா. அப்போ அவங்க வீட்டு காலிங் பெல் அடிக்க அவ டெஸ்ட் எடுத்து அந்த ஸ்ட்ரிப்பை பாத்ரூம்லயே வச்சுட்டு கதவை திறக்க வெளியே போயிருந்திருப்பா. அங்க போய் பார்த்தா அது வேற யாரும் இல்ல, அவளோட ஹஸ்பண்ட் தான். சொல்லாம கொள்ளாம சர்ப்ரைஸா வந்திருக்கான். கிட்டத்தட்ட அவன் வந்து 2 வருஷம் ஆகிருச்சு, இப்பதான் வரான். வர்ற அவனும் டாக்ஸிக்கு பே பண்ணிரு, எனக்கு ரொம்பவே அர்ஜென்ட்டா பாத்ரூம் வருது அப்படின்ற மாதிரி சொல்ல இவளும் பே பண்றான். ஆனா பே பண்ணிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஞாபகம் வருது பாத்ரூம்லயோ பிரெக்னன்சி டெஸ்ட் கிட் இருக்கு. ஏன்னா பார்த்த மாதிரி அவன் வந்து 2 வருஷம் ஆச்சு, இவ இப்போ டெஸ்ட் கிட்ட வச்சு டெஸ்ட் பண்ணிருக்கா, அதுல 2 கோடு வந்திருக்கு. Which means அவ இப்ப பிரெக்னென்ட்டா இருக்கா. சோ அந்த பிரெக்னன்சிக்கு கண்டிப்பா அவளோட புருஷன் காரணம் இல்ல நல்லாவே தெரியும். சோ இவ கண்டிப்பா ஏமாத்திட்டு இருக்கான்னு தெரிஞ்ச அவன் அவளை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். இந்த கட்டத்துல அந்த ஹஸ்பண்டோட மூஞ்சி நமக்கு காமிக்கவே இல்லை. அந்த அடினாலதான் அமிர்தா இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கா. அவளோட குழந்தையும் கலைஞ்சிருச்சு. இது எல்லாத்தையுமே சாகர் கிட்ட அவ ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கா. ஆனா சாகர் வர்மாவோ கொஞ்சம் கூட யோசிக்காம அவனுக்கு அந்த பேப்பர்ல வந்து நியூஸை காமிக்கிறான். இந்த மாதிரி என்னோட குழந்தை இன்னைக்கு சாகரதா இருந்துச்சு, நல்ல வேளை என்னோட ஒரிஜினல் குழந்தை உயிரோட தான் இருக்கு, நம்ம முன்னாடியே பேசிக்கிட்ட மாதிரி தான் நமக்குள்ள பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் மட்டும் தான் இருந்திருக்கணும், குழந்தை பெத்துக்கிற ஐடியா நமக்கு கிடையாது. சோ ஆனதாச்சு, நீ உன்னோட புருஷன் கிட்ட யார் இதுக்கான காரணம்னு சொல்லிடாத, நம்ம இதோட எல்லாத்தையுமே முடிச்சுக்கலாம். இந்த ஹாஸ்பிட்டல் பில்ல இருந்து எல்லாத்துக்குமே என்னோட கிரெடிட் கார்டு பில்லை யூஸ் பண்ணிக்கோ, ஆனா தயவு செஞ்சு உன்னோட புருஷன் கிட்ட என்னோட பேரை சொல்லிடாத அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்கிற அமிர்தாக்கு எவ்வளவு சீப்பான ஆளுடா நீ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அது மட்டும் இல்லாம இனிமேல் நம்ம 2 பேரும் ஒன்னா ஒர்க் பண்ண முடியாது, அப்படி நம்ம ஒர்க் பண்ணா நமக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சாகர் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். புருஷன் கிட்ட மாட்டிக்கிட்டு அவளோட குழந்தை கலைஞ்சிருச்சு. இவனும் இப்படி சொல்லிட்டு போறான். இதெல்லாம் கேட்கிற அமிர்தாக்கு பயங்கரமா கடுப்பாகுது. இந்த சாகர் வர்மாவை சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவ யோசிக்கிறா. இப்போ சாகரோட வீட்டை தான் காட்டுறாங்க. ஆக்சுவலா அவனோட வீடு வேற, அவனோட ஃபார்ம் ஹவுஸ் வேற, ரெண்டுக்குமே டிஃபரன்ஸ் இருக்கு. ரெண்டும் வேற வேற இடத்துல இருக்கு. அங்க அவனோட குழந்தை அஞ்சலி அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிட்டு இருக்கா.
முன்னாடியே அந்த அஞ்சலி கோஸ்ட் வீடியோஸ்லாம் எடுக்கிற ஒரு youtube சேனல் பார்த்துட்டு இருந்தால அதை தான் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்துட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே நம்ம சாகரும் பார்த்துட்டு இருக்கான். இப்போ வந்து சாகர் வர்மா அஜய் கோஷை மீட் பண்ண வரான். அவங்கிட்ட இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையுமே சொல்றான். சார்ல்ஸ் சாகரப்பா அவங்க இருந்தது எல்லாத்தையுமே சொல்றான். அந்த அஜய் கோஷை இப்ப ரொம்பவே ஆட்டிடியூட் காட்டிட்டு இருக்கான். ஏன்னா முன்னாடி அவங்க ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துச்சு. இவன் சொல்றதை அவன் பெருசா நம்ப மாட்டேங்கிறான். அப்போ வந்து அந்த லாஸ்டா அந்த கோட்டி சாகும்போது அவனோட வயிற்றுக்குள்ள இருந்து ஒரு பேப்பர் வந்து இருந்திருக்கும்ல, அதை எடுத்து இவன் காமிக்கிறான். அதுல இந்த மாதிரி அந்த கோட்டியை யாரோ பயங்கரமா துன்புறுத்தி இருக்காங்க. அவனோட வாயிலிருந்து பலவந்தமா அவனோட தங்கப்பல்லையும் யாரோ புடுங்கி இருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிய வருது. இதை பார்த்ததும் தான் அஜய் கோஷுக்கு இதோட சீரியஸ்னஸ் புரியுது. ஏன்னா அவன் தான் அந்த பல்ல முன்னாடி புடுங்கி இருந்திருப்பான். இந்த பேப்பர் எப்படி கிடைச்சதுன்னு கேட்கும்போது அது அவனோட வயிற்றுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்திருப்பான். அவனோட வயிற்றுக்குள்ளே எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது தான் ஆக்சுவலா அந்த அஜய் கோஷ் டார்ச்சர் பண்றப்ப அவன் கத்தி இருந்திருப்பான். ஸோ பக்கத்துல இருக்க ஒரு பேப்பர் எடுத்து அவனோட வாயில வச்சு அடைச்சிருந்திருப்பான். அந்த பேப்பரை அவன் முழுங்கவும் செஞ்சிருப்பான். அந்த பேப்பர்ல தான் அந்த நியூஸ் இருந்திருக்கு. ஸோ கோட்டி சாகும்போது அவனோட வயிற்றுக்குள்ள இருந்து அந்த பேப்பர் தான் வெளியவும் வந்திருக்கு. ஸோ எங்க இருந்து அந்த பேப்பர் எடுத்தான் அப்படின்ற மாதிரி இந்த அஜய் கோஷ் சாகர் கிட்ட சொல்றான். அது ஒரு குப்பை கூடையில இருந்து எடுத்திருந்திருக்கான். அந்த குப்பை கூடையை அஜய் கோஷ் காட்ட சாகரும் அவனும் மாத்தி மாத்தி தேடுறாங்க. ஆனா அங்க வேற எந்த பிட்டுமே இல்ல. அந்த நியூஸ் பேப்பர் பிட்டை இவங்க எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த பேப்பர்ல எங்கெல்லாம் கேன்ற எழுத்து வருதோ அது எல்லாமே தலைகீழ இருந்திருக்கும். சோ இப்படி இவங்க பார்த்துட்டு இருக்க அதே நேரத்துல அந்த கிராந்தியை காட்டுறாங்க. முன்னாடி அந்த டிராபிக் சிக்னல் கிட்ட இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணணும்னு போயிருந்திருப்பாங்கல்ல, அந்த ஃபுட்டேஜ் தான் இப்ப செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல அந்த கோட்டி ஆக்சுவலா பெயில் வாங்கிட்டு வெளியே வரது இருக்கு. அவன் யார்கிட்டயோ போன் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு போலீஸ் வராங்க. வந்து இந்த மாதிரி இந்த கோட்டியை திரும்பியும் உள்ள கூட்டிட்டு போறாங்க. ஆக்சுவலா உள்ள யார் கூட்டிட்டு போனான்னு கிளியரா இல்ல. ஏன்னா அங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு. சோ ஃபேஸ் எதுவுமே கிளியரா தெரியல. அப்படி அவங்க ஃபார்வர்ட் பண்ணி பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இந்த அஜய் கோஷோட ஜீப் வெளியே வரதையும் கவனிக்கிறாங்க. ஆக்சுவலா அவன் வீட்டுக்கு போக வேண்டிய வழி அந்த ரோடு இல்ல, அதுக்கு ஆப்போசிட் ரோட்ல தான் உள்ள போயிருந்திருக்கணும். ஆனா இவன் வேற ரூட்ல போறத பார்த்ததும் அவன் எங்க போறான்னா அவனோட சிம் கார்டை வச்சு ஜிபிஎஸ்ல ட்ராக் பண்ண பாக்குறாங்க. அஜய் கோஷோட ஜீப் ஆக்சுவலா அந்த சாகர் வர்மாவோட ஃபார்ம் ஹவுஸ் தான் போயிருக்கும். அங்க போயிட்டு அவன் 20 நிமிஷம் இருந்திருக்கான். அதுக்கப்புறம் அந்த அஜய் கோஷ் நம்பர்ல இருந்து இந்த சாகரோட நம்பருக்கு காலும் போயிருக்கு. கால் வந்து சில நிமிஷத்துல சாகர் வர்மாவும் அவனோட வீட்ல இருந்து கிளம்பி அவனோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்திருந்திருப்பான். சோ சர்ச் வாரண்ட் வாங்கி அந்த சாகரோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு இந்த கிராந்தி மொத்த டீமையும் கூட்டிட்டு போறாங்க. ஆனா அங்க எதுவுமே கிடைக்கல. ஆனா அப்பதான் நோட் பண்றாங்க அந்த ஜெனரேட்டர் ரூம் ரொம்பவே சுத்தப்படுத்தி இருக்கு. அந்த வீட்ல இருந்து வெளியே போற ஃபுட் பிரிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி போனா அது பக்கத்து காம்பவுண்ட் கிட்ட போற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா இந்த வழியா தான் முன்னாடி இந்த சாகர் கோட்டியை தூக்கிட்டு போயிருந்திருப்பான். சோ இதை பாக்குற கிராந்தி அந்த ஃபுட் பிரிண்ட்ல கால் வச்சு பாக்குறாங்க. அப்போ தெளிவா சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு 70 இல்லாட்டி 80 கிலோ ஆள் இந்த இடத்துல மிதிச்சா இவ்வளவு ஆழமா அந்த கால் தடம் பதியாது. அட்லீஸ்ட் அதிகமான வெயிட் இருந்தாதான் இவ்வளவு டீப்பா கால் உள்ள போகும். மேபி ஒரு வேளை ஒருத்தன் இன்னொருத்தனை தோல்ல வச்சு தூக்கிட்டு போனா இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கரெக்டா கெஸ் பண்றாங்க. பக்கத்து காம்பவுண்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா அங்கேயும் இந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் போகுது. அதையும் ஃபாலோ பண்ணி இவங்க போறாங்க. அது ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகுது. சோ இங்க தான் அந்த கோட்டியை கொன்னு புதைச்சிருப்பாங்க, இங்க தேடி பாருங்க அப்படின்ற மாதிரி அவங்க சர்ச் பண்றாங்க. சோ போலீஸ் டீமும் அந்த இடத்துல தோண்ட ஆரம்பிக்கிறாங்க.
சாகரோட அம்மாவோ சாகருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி போலீஸ் இங்க வந்திருக்காங்க, எதையோ தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சாகர் ஆக்சுவலா பயப்படுவோம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைச்சோம். அவன் ரொம்பவே கேஷுவலா அவங்க அவங்க வேலையை பண்றாங்க, பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றான். முன்னாடியே வீட்டுல அஞ்சலி அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிட்டு இருந்தால அந்த பசங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது அப்படின்ற மாதிரி பிரியா ஆர்டர் பண்ணிருப்பா போல இருக்கு. அங்க டெலிவரி பாய் வந்து அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போறாங்க. இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே பேப்பர்ல தான் சுத்தி இருக்கு. ஆளுக்கு ஒவ்வொன்றா அந்த குழந்தைங்களை எடுத்துக்கவும் சொல்றாங்க. அந்த நேரம் பிரியா அஞ்சலியை ட்ரெஸ் மாத்திக்க சொல்லி கூப்பிடுறாங்க. பிரியாவோ ட்ரெஸ்ஸை மாத்திக்க சொன்னால அதனால அஞ்சலி அவளோட ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்றதுக்கு பாத்துட்டு இருக்கா. பட் அவளால முடியல, ஏன்னா அது அவளோட தலையில மாட்டிக்கிட்டு திரும்ப திரும்ப பிரியா அஞ்சலி அஞ்சலின்னு கத்திக்கிட்டு இருக்கு. இதை கேட்கிற சாகர் அங்க வந்து பாக்குறான். முன்னாடி இந்த ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருப்பாங்கல்ல பேப்பர், அங்க ஒரு சில பேப்பர் இருக்கு. இதை பார்த்ததும் அந்த பசங்க இருக்கிற இடத்துக்கு போய் சாகர் செக் பண்றான். அங்க நிறைய பேப்பர் இருக்கு. அதுல ஒரு பேப்பர்ல இந்த மாதிரி சாகர் வர்மாவோட குழந்தை லிப்ட்ல மாட்டி செத்து போயிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் இருக்கு. பதறி போற சாகர் செக்யூரிட்டி கார்டுக்கு கால் பண்ணி லிப்டை யாரும் ஆபரேட் பண்ண முடியாத மாதிரி அதை ஆஃப் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை கேட்கிற செக்யூரிட்டி ஆபீசரும் மெயின் ஸ்விட்ச் கிட்ட போறாரு. அந்த சின்ன பொண்ணு அஞ்சலியும் இப்ப அந்த லிப்ட் கிட்ட போயிட்டா. கரெக்டா இவ கிட்ட போக அந்த லிப்ட் தானா திறக்குது. அந்த பொண்ணு அதுக்குள்ள விழவும் செஞ்சிடறா. கீழே அந்த லிப்ட் இருந்திருக்கும் போல இருக்கு. இந்த பொண்ணு விழுந்ததும் அந்த பொண்ணுக்கு அதுல அடிபட்டிருக்கு. அந்த செக்யூரிட்டி கார்டு மெயின் ஸ்விட்ச் கிட்ட போற அதே நேரத்துல யாரோ ஒருத்தங்க லிப்ட பிரஸ் பண்ணிடுறாங்க போல. சோ இப்போ அந்த லிப்ட் இப்போ மேல வருது. அந்த பொண்ணோட தலை சைடுல இருக்க லிப்டோட வெயிட்ல மாட்டி அப்படியே அந்த பொண்ணு செத்து போயிடுறா. இதோட எபிசோட் 4 முடியுது. இந்த எபிசோட் முடியும் போது நமக்கு ஏகப்பட்ட டவுட்டோட தான் முடிச்சிருந்திருப்பாங்க. அந்த கிராந்தி அங்க கோட்டியோட பாடியை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, எப்படி இந்த பொண்ணு லிப்ட் கிட்ட போனதும் லிப்ட் கதவு தானா திறந்துச்சு, ஒருவேளை இது ஏதாவது பேயோட வேலையா அப்படின்ற மாதிரி சந்தேகம் வரும். நடக்க போறது எல்லாமே ஒரு நியூஸ் பேப்பர்ல எப்படி வருதுன்றது அடுத்த டவுட்டா இருக்கும். பொண்ணை பறி கொடுத்த சாகர் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறான் அப்படின்ற மாதிரியான பரபரப்பான விஷயங்கள் அடுத்தடுத்த எபிசோட்ல வருது. மறக்காம சேனலை செக் பண்ணி பாருங்க. இன்னமுமே சுவாரஸ்யமா இருக்க போகுது. அடுத்த வீடியோல இதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். அன்டில் then நான் உங்க narrator. This is narrators voice over. Peace out.